தேவைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை அறியாம நம்மளை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த ஹாஸ்பிட்டல். அது வந்து இந்த பேருனுடைய எஃபெக்ட். ரெண்டாவது மகாபெரியவா ரூபத்தில் மிஸ்டர் விஸ்வநாத் சாரை பார்க்குறேன். நீங்க விஸ்வநாத் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் அவருக்கு. அதாவது இந்த ஹாஸ்பிட்டல் வந்து முத முத எங்களை வந்து இந்த வேன் வந்த உடனே எங்கிட்ட சொல்லும் போதே எங்களுடைய வாலண்டியர் சொன்னாங்க, நீங்க வந்து நான் எக்ஸ்னோட அமைப்பில் இருக்கேன், மிஸ்டர் நிர்மல் இருக்கார், அவருடைய கீழே தான் நான் பணியாற்றிட்டு இருக்கேன். அப்போ விஸ்வநாத் சாரை பற்றி சொல்லுவாங்க, இந்த ஏரி குளங்கள்லாம் கூட பக்கத்துல ஹோம் எக்ஸ்னோடான்ட்டு வச்சிருக்காங்க இந்திரகுமார் சார். அவங்க அடிக்கடி சாரை பற்றி சொல்லிட்டே இருப்பாங்க, அவசியம் ஒரு தடவை வாங்கன்னு. அப்ப இந்த வேன் வந்திருக்கு, மொபைல் வேன் வந்திருக்கு, நீங்க மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே நான் வந்து பெரும்பாக்கம் கண்ணகி நகர் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுடைய, அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஏரியை சுற்றி ஆக்கிரமிப்புலாம் பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கா, ஒரு 25,000 குடும்பத்துக்கு மேல பெரும்பாக்கம் 30,000 குடும்பம் வந்து கண்ணகி நகர் இந்த ஏரியாவில் வந்து போட்டாங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரம்லாம் பாதிச்சது, ஹாஸ்பிட்டல் ஒண்ணுமே தெரியாது, புதுசா இருந்தது. அந்த நேரம் கரெக்டா ஒரு கடவுள் மாதிரி போன் பண்ணி சார் ஈஸ்வர சுந்தர் சார் போன் பண்ணி சொல்றாங்க, கேம்ப் இந்த மாதிரி நடத்தணும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் கேம்ப் நம்ம அங்கே போடுறோம். பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷம். என்ன கேட்டா எங்களை தேடி மக்கள்லாம் வராங்க, எங்களை தேடி டாக்டர் வராங்க. அது மாதிரி சங்கரா ஹாஸ்பிட்டல் நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அவங்க டெஸ்ட் எல்லாம் பண்ணதோட அங்க இருக்கிறவங்க கண்ணாடி எல்லாம் வந்து அப்பதான் ஃப்ரீயா கொடுக்கணும் அப்படின்னு ஒரு 200 பேருக்கு இம்மிடியா கண்ணாடி அங்கேயே வச்சு கொடுத்தோம். அது வந்து எல்லாருமே அந்த கிராமத்து மக்களுக்கு வந்து கிராமம் கிடையாது, இது வந்து சிட்டியிலேருந்து ஒதுக்கப்பட்டவங்க, நசுக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு வந்து நம்ம கை கொடுத்து தூக்குறோம். அது மாதிரி இப்ப நிறைய ஹாஸ்பிட்டல் நம்ம ஈக்குவலஸ் பேங்க்ல இருந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அவங்களும் சரி ஹெல்ப் பண்றாங்க. அது மாதிரி இப்ப கௌரிபுரத்துல கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அவங்களுக்கு ஒரு டைம் கூப்பிட்டு நாங்களும் வரோம். ஸ்ரீ சாய் சிருங்கேரி சாரதா எல்லாமே இந்த ஆன்மீகத்துல இருக்கிறவங்க எல்லாம் வெறும் இந்த மாதிரி வயதானவங்களுக்கு இதெல்லாம் செய்யறாங்க பாருங்க, இதுதாங்க பெரிய சேவை. முதியோர்கள் இவங்கெல்லாம் எங்க போவாங்க, யாரும் கைவிடப்பட்ட மாதிரி அனாதை மாதிரி நிக்கிறாங்க. அப்ப வந்து அனாதை லட்சம் மாதிரி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் வராங்க, இவங்களால தான் நாங்க முன்னேறி இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு ஊன்றுகோல் சார் சொன்ன மாதிரி வாலண்டியர்ஸ் நீங்க எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றதுனால தான் இந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் ஆகுதுன்னு சொன்னா அது 100% உண்மை. இந்த ஹாஸ்பிட்டல் இந்த அளவு டெவலப் ஆகுதுன்னா அந்த வாலண்டியர்ஸ் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி மீடியா, இன்னைக்கு தினமலர்ல கூட என்னுடைய போட்டோ வந்திருக்கு. சொல்லும் போது மீடியா தான் இன்னைக்கு தினமலர் பார்த்தா நான் உடனே ஞாபகம் இருக்கு, தினமலர்ல வந்திருக்குன்னு உடனே சார் போன் பண்ணி கேட்டேன், ஆமாமா வந்திருக்கேன் சார் அப்படின்ட்டாரு. இந்த மாதிரி ஒரு மீடியா தான் இருக்கிறதுனால மக்கள்கிட்ட ரீச் ஆகும். நம்ம எந்த விஷயங்களும் மக்கள் விளம்பரத்துக்காண்டி இல்லை, மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். மக்கள் ரீச் ஆகும் போது ஆட்டோமேட்டிக்காவே எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பொதுநலம் அதை நோக்கி போகணுங்கிறது என்னுடைய ஆசை. இது சங்கரா வந்து ஆதிசங்கரர் நம்மளுடைய ஆசீர்வாதம் என்னைக்கும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
நாலு வார்த்தை சொல்லலாம் அப்படின்றது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு எனக்கு அது ஒரு பெருமை. அவர் பார்க்கறதுக்கு ரொம்ப சாந்தமான பர்சன். ஆனால் அவர் என்ன சொல்லுவோம், நம்ம நிறைகுடம் தடுமாறு, அந்த மாதிரி நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கார். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தான் அவர் சிவில் அண்ட் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கார். பண்ணி முடிச்சதுலேருந்து செட்டிநாடு ஹவுசிங் அப்படின்னு ஒரு நிறுவனத்தோட அவர் தான் தலைவர், நிர்வாக இயக்குனர். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம், பள்ளிக்கரணை கோவிலம்பாக்கத்தில் செட்டிநாடு என்க்ளேவ் அப்படின்னு ஒரு காலனி இருக்கு. மல்டிபிள் விலாஸ் வீடுகள்லாம். பெரும்பாக்கத்தில் செட்டிநாடு கிரீன்வெல், திருவல்லிக்கேணியில் செட்டிநாடு மதுரம் அப்படின்ற பெரிய முக்கிய திட்டங்கள் இதெல்லாம். இது எல்லாமே பிரீமியம் வீட்டு திட்டங்கள். இது எல்லாமே இவர் வெற்றிகரமாக நடத்தி வச்சிருக்கார். இவர் 1997ல் ரோட்டரி சேர்ந்தார். Rotary Club of Madras Central Aditya அப்படின்ற கிளப்ல சேர்ந்தவர். 2009-10 இவர் எங்களோட டிஸ்ட்ரிக்ட் 3232 சொல்லுவோம், அதோட டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ஆனார். நிறைய பணிகள், சிறப்பான பணிகள்லாம் நிறைய செஞ்சிருக்கார். இவரே சொல்லுவார், நான் வந்து ரோட்டரியில சேர்ந்தது ஒரு பிளான் பண்ணி சேரல, ஆனா சேர்ந்த அப்புறம் சிறு துளிகள் சொல்றேன், முக்கியமான காரியங்கள்னு சொல்றதுக்கு. 2015 நம்ம எல்லாருக்கும் தெரியும், சென்னை மழை. அந்த வெள்ள டயத்துல ரிவைவ் சென்னைன்னு ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. ரோட்டரி வழியா இவர் தான் அதுக்கு ஹெட்டு. ஒரு 6500க்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு விரிவான புனரைப்பு பெட்டிகள் விநியோகிச்சா. அது என்னன்னா 6500.
அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய ராஜேஷ் யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு, சங்கரா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டி ராஜேஷ் அவர்களே, ப்ராஜெக்ட் டைரக்டர் கேத்தமோட ஈஸ்வரன் அவர்களே, இருக்கக்கூடிய சங்கரா ஐ ஹாஸ்பிட்டல் மருத்துவர்களே, பாராமெடிக்கல் டீம் மெம்பர்களே, ஸ்டாஃப் மெம்பர்ஸ், பல Volunteers அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். இதில் வந்து பெரிய ஒற்றுமை என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, விஸ்வநாதன் ஐயா வந்து ரொட்டேரியன் ஸ்போர்ட்ஸ் கிளப்போட மிக முக்கியமான அங்கத்தவர். அதே மாதிரி சங்கர் அவர்களும் ரோட்டரி மெம்பர். நாங்கள் ரோட்டரி மூலமாக சர்வீஸ் பண்ணோம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரோட்டரி எங்களுக்கு சர்வீஸ்னா என்ன, அது வந்து மக்களுக்கு இல்லை மற்றவங்களுக்கு நன்மை செய்யறதை விட நமக்கு நன்மை செய்யுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். வாலண்டியர்ஸ்லாம் அந்த அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சர்வீஸ் பண்ணும்போது மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறோம், இந்த சர்வீஸ் மூலமாக இன்டெரக்டாக நமக்கு நன்மை வருது. அதை அனுபவிச்சு தான் நம்ம அந்த வாலண்டியராக இருக்கிறோம். அந்த மாதிரி ரோட்டரியில் நாங்கள் இருக்கிற எல்லாருமே மற்றவங்க சர்வீஸ் செய்யறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அந்த ரோட்டரிக்கு நன்றி கடன் பண்ணணுங்கிற ஒரு அபிப்பிராயத்திலையும் தொடர்ந்து செய்யணுங்கிற ஒரு ஆவலோடும் நாங்கள் ரோட்டரியில் பயணித்து வருகிறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரோட்டரினா போலியோ எராடிகேஷன் ரோட்டரி ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு தெரியும். கிட்டத்தட்ட 1985 ஆரம்பித்த போலியோ எராடிகேஷன் டிரைவ் வந்து ஒரு 25 வருஷத்துல போலியோ வந்து ஒழிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவில்.
குரு பரம்பரா எல்லாருக்கும் வந்தன அப்படின்னு சொல்றோம். நீங்க எல்லாருமே குரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்தை பண்ற பொழுது நீங்க தான் குரு. கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை தேர்ந்தெடுக்கிறது நீங்க குரு. அது மாதிரி உங்க எல்லாரையும் நமஸ்கரிக்கிறேன். சங்கரா கண் மருத்துவமனை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஆயிருக்கணும்னா 1999லேருந்து ஐ ஹாஸ்பிட்டலாக டோட்டலாக பண்ணோம். 94ல் ஐயா ஆரம்பிச்சது. ஆரம்ப நாளில் ஐ ஆரம்பிச்சிருந்த போது நம்ம Rotarian Jai past president Rotary Club of Madras போர்ட்டில் இருந்தார். அவர் இப்போ இல்லை, அவர் நம்ம ட்ரஸ்டி அண்மையில் அவர் காலமாயிட்டார். அவர் தான் இதில் இனிஷியேட்டிவ் எடுத்தார். நமக்கு அதை பற்றி சப்ஜெக்டே தெரியாது, அவர்கிட்ட கற்றுக்கிட்டோம். இந்த டிபார்ட்மெண்ட் 94ல் ஐ டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்த பொழுது ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு 5-10 பேஷண்ட்டை கொண்டு வந்து இலவசமாக ஆப்ரேட் பண்ணுவோம். டாக்டர் வெளியிலேருந்து வருவாங்க, பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாகவே அது ஐ ஹாஸ்பிட்டல், ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் மொத்தமாகவே ஐ ஹாஸ்பிட்டலாக பண்ணணுங்கிறது ஆரம்பித்தது 99லேருந்து டோட்டலாக. எல்லாமே ஆரம்பிக்கலாம், எல்லாமே செய்யலாம், எல்லாருக்குமே தெரியும். நீங்கள்லாம் இப்போ கிராமங்கள்லேருந்து உங்கள் ஊர்கள்லேருந்து கிளம்பி வந்திருக்கீங்க. நம்ம வாலண்டியர்ஸ் மீட் பண்ணணும், சங்கரா ஐ ஹாஸ்பிட்டல் போகணும்னு வரவங்கள்லாம் ஏதோ செலவு பண்ணி வந்துருவோம். கார்லேயோ பஸ்ஸுலேயோ டூ வீலர்லேயோ வரும்போது நீங்களே எங்கேயோ காஃபி டீ சாப்பிட்றதோ அதுவும் செலவு பண்ணிட்டு இந்த அன்பு பாசம், இந்த பாசத்தை உண்டாக்கினது இந்த கண் மருத்துவமனை தான். இந்த கண் மருத்துவமனையுடைய சம்பந்தம் ஜெயினால உருவாக்கப்பட்டது. உங்களுக்கெல்லாம் அதோடைய பலன் கிடைச்சது.
கேம்ப் சங்கர் எங்கே இருக்காரு? காணோம். ஒரு கோஆர்டினேட்டர், கேம்ப் கோஆர்டினேட்டர் சங்கரை காணுமே.